இதுதான் வெள்ளைக்கரிசலாங்கண்ணி மூலிகையினுடைய சாறு. வெள்ளைக்கரிசலாங்கண்ணி இயற்கையான உரம் போட்டு பூச்சி மருந்து எதுவும் அடிக்காமல் இயற்கை உரத்தால் அந்த செடியை வளர்த்தி 65 நாள் வளர்த்தி அதை எடுத்து இடித்து தண்ணி விடாமல் இடித்து சாறு எடுத்து அந்த சாற்றில் வேறு சில மூலிகையும் சேர்த்து லேகியம், கரிசாலையினுடைய லேகியம் செஞ்சு இதை பயன்படுத்தினா, அதாவது உள் உறுப்புகள் கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், கணையம், கிட்னி இந்த மாதிரி உள்ளுறுப்புகள் பாதிப்பேற்பட்டு உடல் நலம் பாதிச்சுக்கிறவங்க இந்த கரிசாலை லேகியத்தை ஒரு 6 மாதம் எடுத்துக்கிட்டால் உடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்டுப்போன கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், கணையம், கிட்னி, மூலாதாரம் வரையில் குணப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு லேகியமாகும். இதைத்தான் நம்மளுடைய முன்னோர்கள், சித்தர்களும் மகான்களும் இதைய சாப்பிட்டு தான் இந்த கீரையை பச்சையாக தன்னுடைய குகைக்கு அருகாமையில் வளர்த்தி அதை சில மாதங்களுக்கு ஒரு முறை உண்டு உயிர் வாழ்ந்து தவநிலையில் மிகப்பெரிய ஒரு ஆற்றல்களையும் அற்புதங்களையும் படைச்சிருக்கிறாங்க. அதனால் அவங்கெல்லாம் நீண்ட காலம், நெடுங்காலம், 300 ஆண்டுகள், 500 ஆண்டுகள், 1000 ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததாக அந்த சித்தர்களுடைய குறிப்புகளில் இருக்குது. உடல் அழியாமல் கெட்டு போகாமல் காயகற்பம் செய்யக்கூடிய அந்த உடலை காயகற்பமாக பண்ணிடும். இந்த கரையேன்னு இருக்குது பாருங்கள், இந்த மூலிகையினுடைய சாறு மை போன்று இருக்குது. கண்ணங்கரையேன்னு மை போன்று இருக்கும். இது உடலை காயகற்பம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருத்துவமாகும். இது நல்லா பாவு பதம் வர்ற வரையிலும் காய்ச்சணும். நல்லா பாவு பதம் வர்ற வரையில் காய்ச்சி இதை எடுத்து அப்படியே ஒரு பாட்டிலில் பதப்படுத்தி எடுத்து வச்சுக்கிட்டு காலை மாலை இருவேளை ஒரு கடுக்காய் அளவுக்கு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா இந்த உடலில் இருக்கக்கூடிய கெட்டுப்போன கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், கணையம், கிட்னி, மூலாதாரம், மேலும் மூளைக்கு நல்ல வலு சேர்க்கக்கூடிய ஞானமும் அறிவும் ஞானம் பெறக்கூடிய அளவுக்கு இந்த மூலிகையில் அவ்வளோ அற்புதமான ஒரு மருத்துவ குணம் இருக்குது. இதை யார் வேணுனாலும் இந்த மாதிரி செய்து பக்குவப்படுத்தி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். இதால் எந்த பக்கவாதமும் கிடையாது. யார் வேணாலும் சிறு குழந்தையிலிருந்து முதியோர்கள் வரையில் இதையே சாப்பிட்டு பயன்படுத்தலாம். இது நல்லா கொதி வந்து பாவு பதம் ஏற்படும் வரையில் இதையே பக்குவமாக தீஞ்சு போகாமல் செய்யணும். இதில் மண்டை வெல்லம் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஏலக்காயை இதோட சேர்த்திக்கொள்ளலாம். வேறு எதுவும் இதோட சேர்த்தணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மூலிகையை யூரியா மருந்து அடிக்காமல் இயற்கை உரத்தால் வளர்த்தணும். வளர்த்தி குறைஞ்சது 60 நாளைக்கு மேலே 70 நாள் வரையிலும் இதை வளர்த்தி பக்குவமாக எடுத்து அதை சுத்தமான நீரில் கழுகி எடுத்து வச்சு நல்லா இடிக்கணும். இடித்து கல்லில் வச்சு உரலில் இடித்து எடுத்து இந்த மாதிரி சாறு எடுக்கணும். சாறு எடுத்து அதை இளத்துணியில் போட்டு நல்லா வடித்து சாறு எடுத்து இந்த மாதிரி நல்லா பக்குவமாக மண்டை வெல்லத்தை போட்டு காய்ச்சி பாவு பதம் வர்ற வரையிலும் காய்ச்சணும். காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டு காலை மாலை இரு வேளை யார் வேணாலும் சாப்பிடலாம். நான் சொன்ன இந்த கல்லீரல் மண்ணீரல் நுரையீரல் கணையம் கிட்னி மூலாதாரம் பாதிக்கப்பட்டவங்க இதையே சாப்பிட்டா 6 மாதத்தில் விரைவான குணமடையலாம். இந்த மாதிரி பொங்கி வரும். பொங்கி வரும்போது சிறு தீயை எரித்து இதை பக்குவமாக பதப்படுத்தணும். இந்த மாதிரி நல்லா காயும்போது இந்த மாதிரி பொங்கி வரும். பொங்கி வராத அளவுக்கு சிறு தீயாக எரித்து இதை பக்குவமாக பாவு பதம் வர வரையிலும் காய்ச்சி எடுக்கணும். இல்லைன்னா பொங்கி வந்து கீழே போய் எல்லாம் வீணாக போயிடும்.